வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி சிடிஎஸில் வந்து வந்திருக்க வேக்கன்சியே அதுக்கான முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்ளை பண்ணுறதை நிறைய பேர் பண்ணிட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசின் சர்வே டெக்னீஷியன் வேலை வந்து 261 காலி பணியிடங்கள் பணி அமர்த்த வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே இருக்குது. அண்டு இப்போ வந்து என்ன நியூஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துருவோம். தமிழக அரசு பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள சர்வேயர் உதவியாளர், சோதனையாளர், உதவி பயிற்சி அலுவலர், டெக்னீஷியன் உள்ளிட்ட பணியிடங்கள் நிரப்புவதற்காக அறிவிப்பு வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 861 பணியிடங்களை நிரப்புவதற்காக. ஸோ இதெல்லாமே தயாராக இருக்குது. அந்த விண்ணப்பிக்கும் வயது வரம்பு அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ இதுக்கான கடைசி நாளையும் பார்த்தலாம். டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தமிழக பல்வேறு ஆணையம் தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக இருக்கும் பணியிடங்களை நிரப்ப வருகிறது. ஸோ காலியான பணிகளுக்கு அவ்வப்போது உரிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு தேர்வு நடத்தி பணியமர்த்த நியமனம் வந்து பார்த்திங்கன்னா செய்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் கடந்த மாதம் தமிழக அரசின் ஒருங்கிணைப்பு தொழில்நுட்பம் பணியாளர்களுக்கான தேர்வு அறிவிப்பினை டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிட்டிருந்தது. எந்தெந்த பணியிடங்களை நிரப்புகின்றன, கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்பது எல்லாமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ பணிய விவரங்கள்னு பார்த்திங்கன்னா என்னென்ன ஒர்க் அப்படின்றது, தொழில்நுட்ப உதவியாளர், தமிழ்நாடு சிறு தொழில் வளர்ச்சி கழகர், நில அளவாளர், இளநிலை வளைவு தொழில் அலுவலர், இளநிலை தொழில்நுட்ப உதவியாளர், சிறப்பு பணி பார்வையாளர், சர்வேயர், உதவி சோதனையாளர், உயர் பயிற்சி அலுவலர், சுருக்கெழுத்து ஆங்கிலம் திட்ட உதவியாளர், மோட்டார் வாகன ஆய்வாளர், வரைவாளர், விடுதி கண்காணிப்பாளர், உடற்பயிற்சி அலுவலர், தொழில்நுட்ப உதவியாளர், உதவி வேளாண்மை அலுவலர், மேற்பார்வையாளர், நெசவு என நாலு மொத்தம் 861 காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி ஐடிஐ டிப்ளமோ முடித்து இருக்க வேண்டும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. துறை சார்ந்த பிரிவில் தொழிற்கல்வி பாடப்பிரிவு எடுத்து படித்திருப்பது அவசியம். எடுத்துக்காட்டாக நில அளவலர் பணிக்கு விண்ணப்பம் விரும்புபவர்கள் சிவில் இன்ஜினியரிங் டிப்ளமோ அல்லது ஐடிஐ பிரிவில் அளவை பிரிவில் தொழில்நுட்ப பயிற்சி பெற்றிருக்க உள்ளிட்டோர் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி முழுமையாக விவரங்கள் தேர்வு அறிவிப்பினை படித்து கொள்ளுங்கள் அப்படின்றது. ஸோ வயது வரம்பு பொறுத்தவரை மோட்டார் ஆய்வாளர் பதவியை தவிர அனைத்து பதவிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 18 வயசுலேருந்து பூர்த்தி ஆகிருக்கணும். 21 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது மோட்டார் ஆய்வாளர் பணிக்கு மட்டும், மற்றவங்களுக்கெல்லாம் வந்து 18லேருந்து. அதிகபட்ச வயது வரம்புன்னு பார்த்திங்கன்னா 34 அளவு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உதவி வரைவாளர் பணிக்கு அதிகபட்ச வயது வரம்பு 32 ஆகும். உதவி பயிற்சி அலுவலர் சுருக்கெழுத்து ஆங்கிலம் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு அதிகபட்ச வயது 37. அரசு விதியின்படி வயது வரம்பு தளர்வு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவையான கல்வி தகுதி ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் டிஎன்பிஎஸ்சி இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 11/9/2024 கடைசி டேட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அண்டு ஆர்வம் உள்ள விண்ணப்பதாரர்கள், அதாவது தேர்வு வரும், தேர்வு வந்து பார்த்திங்கன்னா முதல் தாள் தேர்வு வரும் 9/11/2024 அன்று, இரண்டாம் தாள் தேர்வு 11/11/2024 அண்ட் வந்து பார்த்திங்கன்னா 14/11/2024 வரை வந்து தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 5 டேஸ் இந்த எக்ஸாம் ஆனது நடக்கும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களாம் அப்ளை பண்ணிட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, டைம் கிடையாது. ஸோ நாளையோட டேட் வந்து முடியுது. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.